Realone Media நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னாலே அவங்க வாழ்க்கையில் எந்த நிமிடத்தில் வேண்டுமென்றாலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கிரைம், கிரிமினல் விஷயங்களை வெளியே கொண்டு வர்றதுனால சமூக விரோதிகள், அதிகார வர்க்கம் இதில் இருக்கக்கூடியவங்களால் பாதிப்புகள் பெரிய அளவில் ஏற்படும், ஏன் உயிர் பலி கூட ஏற்படும். இதே போன்ற ஒரு சம்பவம் தான். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அவருடைய தலைப்பகுதி மண்டையோடு பதினாறு ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கு, முதுகு எலும்பு உடைக்கப்பட்டிருக்கிறது, தோள்பட்டைகள் எல்லாம் கடினமான கொடூரமான இரும்பு ஆயுதங்கள், ராடு போன்ற இரும்பு ஆயுதங்கள் கொண்டு சிதைக்கப்பட்டிருக்கிறது, லிவர் நான்கு துண்டுகளாக வெட்டப்பட்டிருக்கிறது, ஹார்ட் வெளியே தொங்கிக்கிட்டு இருக்கிறது. இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இந்த அளவுக்கு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டவர் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் முகேஷ் சண்ட்ராகர். யார் இந்த முகேஷ் சண்ட்ராகர்? சத்தீஸ்கர் மாநிலத்தில் பிஜாப்பூர் அப்படிங்கிற பகுதியில் ரிப்போர்ட்டராக இருக்கார். ஃப்ரீலான்சர் ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு யூடியூப் சேனலும் பஸ்டர் ஜங்ஷன் அப்படிங்கிற பேரில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்டிடிவி, நியூஸ் எயிட்டீன் போன்ற சேனல்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை அங்கே அந்த பகுதியில் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஷூட் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையில் ஃப்ரீலான்சராக இந்த முகேஷ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் நக்சலைட்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த பிஜாப்பூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒருபடி மேலே நக்சலைட்டுகள் அதிகமாக ஊடுருவக்கூடிய ஒரு பகுதி. குறிப்பாக இந்த பிஜாப்பூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் பழங்குடியின மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருந்துகிட்டே இருக்கு. அதனால ஆளும் வர்க்கம், அரசியல் வர்க்கம் பல்வேறு சுரண்டல்களில் ஈடுபடுறாங்க. மக்களுக்கான திட்டங்கள் அங்கே நிறைவேற்றப்படலை. மக்களுடைய வாழ்வாதாரங்கள், மக்கள் எந்த வகையிலெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அங்கிருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் எது போன்ற முறைகேடுகளில் ஈடுபடுகிறது, அங்கு விடப்பட்ட டெண்டர்கள் மூலமாக எந்த அளவுக்கு ஸ்கேம் நடைபெறுகிறது, இப்படியான தகவல்கள் செய்திகளை எல்லாமே முகேஷ் சண்ட்ராகர் வெளியுலகத்துக்கு கொண்டு வர்றாங்க. இதனால பெரிய அளவில் எதிரிகளையும் சம்பாதிக்கிறாங்க. குறிப்பா இந்த முகேஷ் சண்ட்ராகர் எந்த அளவுக்கு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வாக்கில் சிஆர்பிஎஃப் வீரர் கமாண்டோ ஒருவர் நக்சல் மூலமாக கடத்தி செல்லப்படுறாங்க. இது சத்தீஸ்கர் அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு தலைவலியை உருவாக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கமாண்டோ வீரரை மீட்டு கொண்டு வரணும். நக்சல்கள் அவ்வளவு எளிதில் அந்த கமாண்டோவை விட மாட்டாங்க. இதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நக்சல்களுக்கும் சத்தீஸ்கர் கவர்மெண்ட்டுக்கும் இடையில மீடியேட்டராக இந்த ஜேர்னலிஸ்ட் முகேஷ் களத்துல குதிக்கிறாங்க. ரெண்டு தரப்புகள் இடையிலையுமே பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்த அடிப்படையில தான் சிஆர்பிஎஃப் கமாண்டோ வீரர் முகேஷ் மூலமாக மீட்டு கொண்டு வரப்படுகிறார். அப்போ இந்த சத்தீஸ்கர் மாநிலத்துல ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா முகேஷ் சண்ட்ராகரை தெரியாதவங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. குறிப்பா இந்த சம்பவத்தை நம்ம தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி நாம சொன்னோம் அப்படின்னா, கடந்த காலங்களில் தமிழகத்துல கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி இருந்தப்ப கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்களை வீரப்பன் கடத்தி சென்றுறாங்க. இந்த விஷயம் பெருமளவுல ஒரு அதிர்வலையை உருவாக்குது. அப்போ வீரப்பன் தமிழகத்தை சேர்ந்த தமிழர், கடத்தப்பட்ட ராஜ்குமார் கன்னட சூப்பர் ஸ்டார். அப்போ ராஜ்குமாருக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடைபெற்றால் இது ரெண்டு மாநிலத்துக்கும் இடையில பெரிய அளவுல போராட்டங்கள், பிரச்சனைகளை வெடிக்க செய்யும். கன்னடத்துல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் மீது கன்னடர்கள் தாக்குதல்களை நடத்துவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னடர்கள் மீது தமிழர்கள் தாக்குதலை நடத்துவாங்க. ரெண்டு மொழிகளுக்கு இடையில, ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில பெரிய அளவுல போர் வெடிப்பதற்கான ஒரு பதட்டமான ஒரு சூழல் உருவாகும். இதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற நிலையில தான் தமிழக அரசாங்கம் முயற்சி செய்த போது வீரப்பனுக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் இடையில மீடியேட்டராக இருந்து செயல்பட்டவர் நக்கீரன் கோபால். இதே போலதான் முகேஷ் சண்ட்ராகர் அந்த சிஆர்பிஎஃப் வீரரை மீட்டு கொண்டு வர்றாங்க. இந்த முகேஷ் சண்ட்ராகரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களாக இருந்தாலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், நியூஸ் எயிட்டீன், என்டிடிவி போன்ற மீடியாக்கள் என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க அதை தைரியத்தோட இறங்கி செய்யக்கூடியவர். எந்த விதமான த்ரெட்டன் அச்சுறுத்தல்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் களத்தில் இறங்கி செயல்படக்கூடியவர் அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். இப்படிப்பட்ட முகேஷ் சண்ட்ராகர் தான் ஜனவரி ஒன்னாம் தேதி பிஜாப்பூர்ல இருக்கக்கூடிய அவருடைய அண்ணன் யுகேஷ் சந்திராகர் வீட்டில் நியூ இயரை கொண்டாடுறாங்க. நாமளும் அன்னைக்கு எல்லாருமே நியூ இயரை கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். மாலை ஏழு மணி வாக்கில் முகேஷுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. அது வேற யாரும் கிடையாது, இந்த முகேஷுடைய கசின், அது மட்டுமல்லாமல் நீண்ட நட்புல இருக்கக்கூடிய ரிதேஷ் சந்திராகர் கால் பண்றாங்க. இன்னைக்கு நாம மீட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற தகவலை தெரிவிக்கிறாங்க. ஆரம்பத்தில் மறுத்த முகேஷை பொறுத்த வரைக்கும் சரி ஓகே இன்னைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்கிட்ட சொல்லிட்டு, யுகேஷ் அவர்கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி ரிதேஷ் கால் பண்றாங்க, மீட் பண்றதுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயர் அன்னைக்கு இரவு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இரவு கிளம்பிய முகேஷை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ரெண்டாம் தேதி ஆகியும் எந்த தகவலும் இல்லை. அவங்க அண்ணன் யுகேஷ் முகேஷை காண்டாக்ட் பண்ணுவதுக்கு பல தடவை முயற்சி பண்றாங்க. ஆனா செல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு not ரீச்சபிள்ல இருக்குது. அப்போ யுகேஷுக்கு சந்தேகம் வருது, தம்பி மீது ஏற்கனவே பல அச்சுறுத்தல்கள் இருக்கிறது, கொலை மிரட்டல்கள் பல பேர் விடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில முகேஷ் எங்க போயிருப்பான், போன இடத்துல ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்குமா? உடனே என்டிடிவியில வேலை பார்க்கக்கூடிய நிலேஷ் திருப்பட்டி அப்படிங்கிறவருக்கு கால் பண்ணி தகவலை தெரிவிக்கிறாங்க. உடனே நிலேஷ் திருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் இமிடியட்டா பிஜாப்பூர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருங்க. ஏன்னா கடந்த ஒரு சில தினங்களாவே முகேஷுக்கு கொலை மிரட்டல் அதிக அளவில் வந்துகிட்டே இருக்கு. யாராவது இது போன்ற செயலில் ஈடுபட்டிருக்கலாம், உடனே நீங்க மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க, மற்ற விஷயத்தை அடுத்து நாம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. இந்த அடிப்படையில் தான் யுகேஷ் பிஜாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஜனவரி ரெண்டாம் தேதி கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. முகேஷ் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட், காணாம போயிருக்காங்க. அப்போ இதை சாதாரணமா கடந்து போக முடியாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உடனே இதுல ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும், இல்லைன்னா மீடியா சம்பந்தப்பட்டவர்கள் கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பல கேள்விகளை கேட்பாங்க, ப்ரெஷர் ஏற்படும். அப்படிங்கிற நிலையில தான் பிஜாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க இந்த முகேஷுடைய போனை ட்ரேஸ் பண்றாங்க. அவருடைய கால் கிஸ்டியை எடுக்கிறாங்க. யார் யாரெல்லாம் அவருக்கு கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முந்தைய நிலையிலேயே இந்த முகேஷுடைய செல்போன் கடைசியாக எந்த சிக்னல்ல எந்த ஸ்பாட்ல சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை வாங்குறாங்க. இந்த முகேஷுடைய போனை பொறுத்த வரைக்கும் அதே பிஜாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அங்கே தான் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. உடனே போலீஸ் டீம் அந்த ஸ்பாட்டுக்கு விரைகிறாங்க. அது முக்கிய ஒரு அரசியல் புள்ளிக்கு சொந்தமான ஒரு ஃபார்ம் ஹவுஸ்.
அங்கே போய் தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ், உள்ள பேட்மிண்டன் கிரவுண்டு, இந்த சைடு ரோடு வேலைகள் செய்வதற்காக செய்யக்கூடிய ஒர்க்கர்ஸ், எம்ப்ளாயீஸ் தங்கக்கூடிய தங்குவதற்கு பல ரூம்கள் எல்லாமே கட்டப்பட்டிருக்கு. ஸோ அங்கே எல்லாமே தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. ஆனால் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ், ஒர்க்கர்ஸ், சூப்பர்வைசர், அந்த ஃபார்ம் ஹவுஸுடைய சூப்பர்வைசர் எல்லாரிடத்துலையுமே ஒரு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் எந்த விதமான ஒரு தகவலும் இவங்களுக்கு கிடைக்கல. போலீஸ் டீம் திரும்பி வந்துடுறாங்க. ஸோ இந்த தகவல் கிடைச்ச பிறகு நிலேஷ் திருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் சார்புடைய பல மீடியா நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கு ஐஜியாக இருக்கக்கூடிய சுந்தர்ராஜ் ஐபிஎஸ் மட்டத்தில் இந்த தகவல்களை எடுத்துட்டு போறாங்க. இந்த அடிப்படையில தான் இந்த சுந்தர்ராஜ் ஐபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை சார்ந்தவர், அங்கே ஐஜியா இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில தான் மீண்டும் மீடியா டீம் சப்போர்ட்டின் அடிப்படையில் போலீஸும் ஒரு சில மீடியா நபர்களும் சேர்ந்து இந்த ஸ்பாட்டுக்கு போய் தேடுதல் வேட்டையில் ஈடுபடலாம். கடைசியாக அங்கே செல் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கு அப்படின்னா இது ஒரு முக்கிய அரசியல் புள்ளிக்கு சொந்தமான ஃபார்ம் ஹவுஸ். அந்த அரசியல் புள்ளி உடைய ஊழல்களை இந்த முகேஷ் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. கொலை மிரட்டல் அந்த அரசியல்வாதி சார்புடையவர்கள் மூலமாக விடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அங்கதான் ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கும், அங்க போய் நாம மீண்டும் ஒரு விசாரணையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி மீடியா நபர்கள் வைத்த அறிவுறுத்தலின் பேர்ல காவல்துறை மூன்றாம் தேதி ஜனவரி மூன்றாம் தேதி மீண்டும் மீடியா நபர்களோடு அந்த ஸ்பாட்டுக்கு, அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு போறாங்க. வழக்கம் போல போலீஸ் விசாரணையில் ஈடுபடுறாங்க. அந்த பகுதி முழுவதுமே சர்ச் பண்றாங்க. ஆனா எதுவுமே கிடைக்கல. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் மீடியாவை சார்ந்தவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியில சந்தேகம் ஏற்படுது. என்னன்னா, ஒரு ரைட் சைடு ஒரு ஓரத்துல இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க். இந்த செப்டிக் டேங்க் மீது என்ன காரணத்துக்காக சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா, இந்த செப்டிக் டேங்க் சிமெண்ட் கொண்டு மேல் பகுதி பூசப்பட்டிருக்கு, இந்த சைடுலையும் ஒரு பகுதி பூசப்பட்டிருக்கு. இந்த சிமெண்ட் பூச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தினங்களுக்கு உள்ளாக செய்யப்பட்டிருக்கு. மற்ற மூன்று பகுதிகள் சில வருடங்களுக்கு முன்னர் சிமெண்ட் பூசப்பட்ட பழைய ஓல்டு நிலையில இருக்கு. அப்போ இந்த செப்டிக் டேங்க் சிமெண்ட் கொண்டு பூசப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு சில தினங்கள் முந்தைய நிலையில அப்படின்னா இந்த முகேஷ் காணாமல் போன டயத்துல தான் இது போன்ற சிமெண்ட் பூச்சு நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யூகிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் பல கோணங்கள்ல யோசிப்பாங்க. அப்படி யோசிச்சதன் அடிப்படையில தான் போலீஸ் டீமும் அந்த மீடியா நபர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த செப்டிக் டேங்குடைய சிமெண்டை உடைச்சு செப்டிக் டேங்கை ஓப்பன் பண்ண வேண்டிய வேலை கட்டாயம் ஏற்படுகிறது. ஓப்பன் பண்றாங்க. பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு மனித உடல் சிதைந்த நிலையில ஒரு சில தினங்கள் அந்த ட்ரைனேஜில் தண்ணியில கடந்ததுனால ஊதி போய் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில கிடப்பதை பார்க்குறாங்க. எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அந்த பாடி வெளியே எடுக்கப்படுகிறது. மெடிக்கல் டீம், ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்படுது. இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடி யாருடையது? முகேஷ் சன்ட்ராகருடையதா அல்லது வேறு நபர்களுடையதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அங்க எழுது. அந்த நிலையில தான் அந்த கைப்பகுதியில, பாடியுடைய கைப்பகுதியில டாட்டு போட்டிருக்கிறத அங்க இருக்கக்கூடியவங்க பாக்குறாங்க, மீடியா நபர்கள் பாக்குறாங்க. முகேஷ் போட்டிருந்த அதே டாட்டு அவருடைய கையில இருக்குது. அப்போ இது முகேஷுடைய பாடி தான் அப்படிங்கிறத மீடியா நபர்கள் அந்த ஸ்பாட்லேயே உறுதிப்படுத்துறாங்க. இந்த பாடி ஆம்புலன்ஸ் மூலமாக எடுத்து செல்லப்படுது. இமிடியட்டா இந்த கொலையை கண்டுபிடிப்பதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் களத்துல இறக்கி விடுகிறார் ஐஜி சுந்தரராஜ் அவர்கள். இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை பொறுத்த வரைக்கும் இது இந்த சம்பவம், இந்த கொலை எப்படி நடந்தது, யாரெல்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற விசாரணையில களத்துல குதிக்கிறாங்க. முதலாவதா இந்த முகேஷுக்கு வந்த இன்கமிங் அவுட்கோயிங் கால்ஸ் அந்த முழு டேட்டாக்களையுமே ட்ரேஸ் பண்ணி கால் ஹிஸ்டரி முழுவதுமே எடுக்கிறாங்க. அவருடைய அண்ணன் யுகேஷ் வாக்குமூலத்தின்படி ரிதேஷ் சன்ட்ராகர் தான் ஜனவரி ஒன்னாம் தேதி இரவு கால் பண்ணாங்க, அவரை சந்திப்பதற்காகத்தான் முகேஷ் போனாங்க அப்படிங்கிற தகவலின் அடிப்படையிலையும் ரிதேஷை தூக்குவதற்கான வேலையில ஈடுபடுறாங்க. ரிதேஷ் ஜனவரி நான்காம் தேதி ரைப்பூர் பகுதியில வச்சு தூக்கப்படுறாங்க. மேலும் ரெண்டு பேர், அந்த ஃபார்ம் ஹவுஸுடைய சூப்பர்வைசர் தினேஷ் சன்ட்ராகர் அவரையும் தூக்குவதற்கான வேலையில ஈடுபடுறாங்க. பிஜாப்பூர் பகுதியில வைத்து இந்த ரெண்டு பேரும் போலீஸ் தூக்குறாங்க. இந்த தினேஷ் சன்ட்ராகரை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபார்ம் ஹவுஸுடைய ஓனர் சுரேஷ் சன்ட்ராகருடைய ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம். எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் எந்த வேலைகளாக இருந்தாலும் சுரேஷ் சன்ட்ராகருக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ரைட் ஹேண்ட். போலீஸ் தூக்குறாங்க. விசாரணை ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் யாருக்கு சொந்தமானது? சுரேஷ் சன்ட்ராகர். அப்போ சுரேஷ் சன்ட்ராகரை விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படின்னா அவர் அப்ஸ்காண்ட். இந்த சுரேஷ் சன்ட்ராகரை தேடக்கூடிய வேலையில இந்த எஸ்ஐடி டீம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சுரேஷ் சன்ட்ராகருடைய தொலைபேசி, கால் ஹிஸ்டரி, அவருக்கு வந்த இன்கமிங் கால் அப்படின்னு சொல்லி இருநூறுக்கு மேற்பட்ட மொபைல் எண்கள் காவல்துறை மூலமாக ட்ரேஸ் பண்ணப்படுது. சுரேஷ் சன்ட்ராகருடைய கார் எந்த டோல்கேட் வழியாக எந்த பகுதிக்கு சென்றுச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக ட்ரேஸ் பண்ணக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. முந்நூறுக்கு மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ்களை எஸ்ஐடி டீம் ட்ரேஸ் பண்ணி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில யார் இந்த சுரேஷ் சண்ட்ராகர் அப்படிங்கிற கேள்வி எழும். இந்த சுரேஷ் சண்ட்ராகரை பொறுத்த வரைக்கும் சத்தீஸ்கர் பிஜாப்பூர் பகுதியில் ஆரம்ப காலத்தில் ஒரு சாதாரண ஒரு லேபராக எம்ப்ளாயியாக வேலை பார்த்தவர் தான். போலீஸ் கேன்டீன்ல மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு. அதன் பிறகு நக்சல்களுக்கு எதிராக போலீஸ் டி டிபார்ட்மெண்ட்ல டீம் ஃபார்ம் பண்ணப்ப டெம்பரவரியாக அந்த டீம்லையும் இந்த சுரேஷ் சண்ட்ராகர் ஒர்க் பண்றாங்க. இதன் மூலமாக லோக்கல்ல அரசியல்வாதிகள், பெரும் முதலாளிகளுடைய பழக்க வழக்கம், நட்பு ஏற்படுகிறது. இந்த நட்பை பயன்படுத்தி அரசாங்க டெண்டர்கள், சிறு சிறு டெண்டர்களை எடுக்கிறாங்க. இந்த டெண்டர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைகிறாங்க. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நீண்ட நெடிய காலம் கிடையாது, குறுகிய காலத்துக்குள்ளாகவே ஒரு பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுரேஷ் சண்ட்ராகரை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நாற்பத்தி ஒரு வயது. இவருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் வாக்குல மேரேஜ் நடக்குது. இந்த மேரேஜ் எந்த அளவுக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே ஸோ அவர் எந்த அளவுக்கு ஷார்ட் டியூரேஷன்ல இந்த ஒரு வளர்ச்சி அடைஞ்சாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். நாம அனில் அம்பானி மகனுடைய மேரேஜை பார்த்திருப்போம், நடிகர் நெப்போலியன் அவருடைய மகனுடைய மேரேஜை பார்த்திருப்போம். மிக பிரம்மாண்டமான அளவுல பல கோடிகள் கொட்டப்பட்டு நடத்தப்பட்ட பிரம்மாண்டமான திருமணங்கள். அதுக்கு சளைச்சதல்ல இந்த சுரேஷ் சண்ட்ராகருடைய திருமணம். ரஷ்ய நாட்டு டான்சர் அழகிகள் வரவழைக்கப்பட்டு ரஷ்ய டான்ஸ் அங்க நடத்தப்பட்டிருக்கு. ஹெலிகாப்டர் மூலமாகத்தான் மணமகன் மணமகள் அழைப்பு நடந்திருக்கு. பிரம்மாண்டமாக அந்த பிஜாப்பூர் பகுதியை ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில, மூக்கின் மேல் விரல் வைக்கக்கூடிய வகையில பல கோடிகள் கொட்டி இந்த திருமணம் நடத்தப்பட்டிருக்கு. இந்த திருமணத்துல பல அரசியல் புள்ளிகள், அந்த மாநிலத்துடைய காங்கிரஸ் பிரசிடென்ட் தீபக் பிஜு உள்ளிட்ட பலர் அங்க கலந்துகிட்டு இருக்காங்க. மாநிலத்துடைய ஒரு காங்கிரஸ் பிரசிடென்டே வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னா இந்த சுரேஷ் சண்ட்ராகர் என்ன பதவியில அரசியல்ல இருக்கார் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியுடைய பிஜாப்பூர் பகுதியில ஷெட்யூல் கம்யூனிட்டி யூத் விங்ஸ் உடைய லீடரா தீபக் பிஜு மூலமாக கொண்டு வரப்பட்டவர். சமீபத்தில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேற்பார்வையாளராக இந்த சுரேஷ் சண்ட்ராகர் நியமிக்கப்பட்டு மகாராஷ்டிராவில் தேர்தல் பணியாற்றி இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு எந்த அளவுக்கு வேண்டிய ஒரு நபர் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்படிப்பட்ட சுரேஷ் சண்ட்ராகர் தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வாக்கில் ஒரு டெண்டர் கான்ட்ராக்டை கவர்மெண்ட்லேருந்து வாங்குறாங்க. அதுதான் பிஜாப்பூர் பகுதியில் ரோடு போடக்கூடிய கான்ட்ராக்ட். சுமார் ஐம்பது கிலோமீட்டருக்கு ரோடு போடணும். ஐம்பது கோடி ரூபாய் இந்த கான்ட்ராக்டுடைய அமௌண்ட். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கோடி அப்படிங்கிற நிலையில இந்த கான்ட்ராக்டை எடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வேலையை பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல எல்லாம் இந்த ரோடெல்லாம் போட்டு முடிக்கப்பட்டது அப்படிங்கிற நிலையில எடுக்கப்பட்ட கான்ட்ராக்டுடைய அமௌண்ட் தொகை அதிக அளவில் செலவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நூற்றி இருபது கோடி ரூபாய் வரைக்கும் கணக்கு காண்பிக்கப்பட்டு அரசாங்கத்திடமிருந்து நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தொகையை இந்த சுரேஷ் சண்ட்ராகர் வாங்குறாங்க. ஆனால் அங்கே ரோடு போடப்பட்டது வெறும் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு உள்ளார அப்படிங்கிற செய்திகள் தான் தெரிவிக்கிறாங்க. அதுவும் அந்த பத்து கிலோமீட்டரும் மழை வெள்ளத்துல பல்ல இழிச்சிருச்சு, ரோடே மழை வெள்ளத்துல கரைஞ்சிருச்சு அப்படிங்கிற தகவல்களும் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த ஸ்கேம், பிஜாப்பூர் ரோடு ஸ்கேம், இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வர்றார் முகேஷ் சண்ட்ராகர். இந்த முகேஷ் சண்ட்ராகர், சுரேஷ் சண்ட்ராகர் ரெண்டு பேருமே ரிலேஷன் தான். ஆரம்பத்துல ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு இருக்குது. இந்த நட்பு எங்க விரிசல் ஏற்படுகிறது அப்படின்னா, சுரேஷ் சண்ட்ராகருடைய பிரம்மாண்டமான திருமணம். திருமணத்துல பல கோடிகள் கொட்டி ஒரு பிரம்மாண்டமான திருமணம் நடக்கும்போது இந்த ஆடம்பர திருமணத்தை பத்தி முகேஷ் சண்ட்ராகர் வீடியோ கவரேஜ் பண்ணி மீடியாக்கள் மூலமாக வெளியில தெரியப்படுத்துறாங்க. ரெண்டு பேருக்கும் இடையிலே ஒரு மோதல் உருவாகுது. இந்த மோதல் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்ச மூலமாகத்தான் இந்த பிஜாப்பூர் ரோடு ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல முகேஷ் கையை வைக்கிறாங்க. நூத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல். சாலைகள் எங்கேயுமே போடப்படல, போட்ட சாலைகள் மழையில் கரைந்து போய்விட்டது. ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு விடப்பட்ட டெண்டருக்கு நூத்தி இருபது கோடி ரூபாய் வரை அங்கு பெறப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த டெண்டர் முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல இந்த செய்தியை பரவலாக்குறாங்க. இது அந்த மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு தலைவலியை ஏற்படுத்துகிறது, எதிர்கட்சிக்கு பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த விஷயத்துல எப்படியாவது ஆக்ஷன் எடுத்தாகணும் அப்படிங்கிற நிலையில சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய விஷ்ணு தியோசாய் அதிரடியான ஒரு என்கொயரி கமிஷனை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஃபார்ம் பண்றாங்க. அப்போ இந்த என்கொயரி கமிஷன் இந்த ஊழல் குறித்து விசாரிக்க போகிறது. இதுல சுரேஷ் சண்ட்ராகர் சிக்க போறாங்க. அவர் சார்புடைய அவருக்கு டெண்டர் கொடுத்த ரெக்கமெண்ட் பண்ணினது அப்படின்னு சொல்லி பல அரசியல் புள்ளிகள் இதுல மாட்ட போறாங்க. இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது தான் முகேஷ் சண்ட்ராகர் மூலம்தான் இந்த விஷயம் பெரிதுபடுத்தப்பட்டிருக்கு. முகேஷ் சண்ட்ராகர் தான் பல வீடியோக்களை கவர் பண்ணி அரசாங்கத்துக்கு பல எவிடன்ஸ்களை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ முகேஷை முடிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றாங்க. இந்த அடிப்படையில் தான் இந்த ரிதேஷ் சண்ட்ராகர் முகேஷ் சண்ட்ராகருக்கு போன போட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி இரவு அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு வர வச்சிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்னாம் தேதியே வர வைப்பதற்கான வேலைகள் நடந்துச்சு. ஆனால் இவங்க விரிச்ச வலையில முகேஷ் சிக்கல. ஆனால் ஒன்னாம் தேதி ரிதேஷ் பேசும்போது முகேஷும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அன்னைக்கு தான் இவர் வந்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுறாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் கிடையாது, பல பேர் சேர்ந்து தான் இரும்பு ஆயுதங்கள் மூலமாக உடல் முழுவதும் சிதைச்சிருக்காங்க, கொடூரமான முறையில் கொன்னிருக்காங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஏற்கனவே தெரிவிச்சிருந்துச்சு. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா அப்ஸ்காண்டா இருக்கக்கூடிய சுரேஷ் சண்ட்ராகரை அந்த கால் ஹிஸ்டரி, மொபைல் நம்பர்களை ட்ரேஸ் பண்ணது, முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அவருடைய டிரைவர் வீட்டில் தலைமறைவாக இருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சி இந்த எஸ்ஐடி டீம் ஹைதராபாத் விரைகிறாங்க. வரைஞ்சி ஆறாம் தேதி சுரேஷ் சண்ட்ராகரையும் தூக்கிடுறாங்க. ஸோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆறாம் தேதி நள்ளிரவு வேளையில தான் வெளியாகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஐஜி சுந்தர்ராஜ் அவர்கள் பிரஸ் மீட்ல செய்திகளை தெரிவிக்கிறாங்க. முகேஷ் சண்ட்ராகர் வரவழைக்கப்பட்டார். ரிதேஷும் அந்த ஃபார்ம் ஹவுஸுடைய சூப்பர்வைசர் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இரும்பு ஆயுதங்களால தாக்கி இவரை கொடூரமான முறையில கொலை செய்திருக்காங்க. கொலை செய்த பிறகு ரிதேஷ் சண்ட்ராகர் உடனே அந்த ஸ்பாட்டை விட்டு வெளியேறி அப்ஸ்காண்ட் ஆகி ராய்ப்பூருக்கு சென்றாங்க. இந்த சூப்பர்வைசரும் சுரேஷ் சண்ட்ராகருடைய ரைட் ஹேண்ட் தினேஷ் சண்ட்ராகரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ற பண்ற வேலையில ஈடுபடுறாங்க. அப்போ அவங்களுக்கு தோன்றியது தான், ட்ரைனேஜ் உள்ள போட்டு செப்டி டேங்கை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சந்தேகம் வராது. அதுவும் இந்த ஃபார்ம் ஹவுஸ் காங்கிரஸ்ல முக்கியமான ஒரு நபருக்கு சுரேஷ் சண்ட்ராகருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால அவ்வளவு சீக்கிரத்துல போலீஸ் டீம் உள்ள வரமாட்டாங்க. ஸோ நாம இதை மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் தான் உள்ள போட்டு மூடி மறைக்கிறாங்க. ஆனாலும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறதுனால ஸோ போலீசாரும் துரிதமாக பட செயல்பட வேண்டிய நிலை இருந்தது. துரிதமாக செயல்பட்டாங்க. மீடியா டீமும் உள்ள இறங்கியது. இதன் மூலமாக இந்த கொலை சுரேஷ் சண்ட்ராகர் மூலமாக செய்யப்பட்ட முகேஷ் சண்ட்ராகருடைய கொலை, இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அவருடைய கொலை யார் காரணம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல பல சந்தேகங்கள், இன்னும் பல மர்மங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற நிலையிலையும் காவல்துறையினரும் விசாரணையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த முகேஷ் சந்திராகர் போல சுரேஷ் சந்திராகருக்கு அவருடைய பிசினஸுக்கு போட்டியாக இருந்தவர்கள், இந்த கான்ட்ராக்ட் விஷயத்துல போட்டியாக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களா, இங்க இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க் அல்லது பல்வேறு பகுதிகளில் ஏதாவது அவர்கள் டிஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்காங்களா அவர்களுடைய உடல் அப்படிங்கிற நிலையிலையும் விசாரணை சென்றுகிட்டு இருக்கு. அதே பிஜாப்பூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, அஜய் சிங் அப்படிங்கிற ஒரு ஒரு இண்டிபெண்டன்ஸ் கேண்டிடேட், சுயேட்சை வேட்பாளர், அவர் இதே சுரேஷ் சந்திராகர் மீது ஆர்டிஐ போட்டு இந்த ரோடு ஸ்கேமுக்கு தகவல்களை வாங்கியிருக்காங்க. உடனே அவர் அஜய் சிங் கேஸ் போடப்பட்டு சிறையில தள்ளப்பட்டிருக்காங்க. இதற்கு முழு முதல் காரணமாக இருந்தவர் இந்த சுரேஷ் சந்திராகர். தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி அஜய் சிங்கை உள்ள தள்ளுறாங்க. ஸோ தனக்கு எதிராக அங்க யாரெல்லாம் தலை தூக்குறாங்களோ அவங்கள தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி உள்ள தள்ளக்கூடிய வேலைகள், இதை தாண்டி அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னா அவர்களை முடிச்சு விடக்கூடிய வேலையில இவர் ஈடுபட்டிருக்கலாம் அப்படிங்கிற நிலையிலையும் இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல சத்தீஸ்கர் மாநிலத்துடைய சிஎம் ஆக இருக்கக்கூடிய விஷ்ணு தியோசாய் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வாங்கி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்கொயரி கமிஷன் தீவிரமாக செயல்பட்டு இருக்கு இந்த ஸ்கேம் வெளியே கொண்டு வருவதற்கு. இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியுடைய சத்தீஸ்கர் பிரசிடென்ட் தீபக் பிஜு அவர்கள் சத்தீஸ்கர்ல சட்டம் சீர்குலைந்து விட்டது, இந்த அடிப்படையில தான் கொலைகள் நடக்கிறது, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சத்தீஸ்கர் ரூலிங் பார்ட்டி மீது விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. இந்த கொலை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுல அரசியல் புள்ளிகள், இந்த சுரேஷ் சந்திராகர் காங்கிரஸ் கட்சி சார்புடைய பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடியவர், பல நிகழ்வுகள்ல இருக்கக்கூடியவர், காங்கிரஸ் கட்சியில பிஜாப்பூர் பகுதியில போஸ்டிங்ல இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சத்தீஸ்கர் மட்டுமல்லாமல் இதை தாண்டி இந்தியா முழுவதுமே ஒரு அதிர்வலையை உருவாக்கி இருக்கிறது. Journalist Mukesh Chandrakar, investigative journalist, கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்தியாவையே குலுங்க வைத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது பல்வேறு நிலைகள்ல அதிகார வர்க்கம், பணம், பணபலம் படைத்தவர்கள், ஸோ சமூக விரோதிகள், குறிப்பாக சொன்னா சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லலாம், இவர்கள் மூலமாக கொலை செய்யப்படக்கூடிய சம்பவங்களும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் முகேஷ் சந்திராகர் கொலை சம்பவத்துல என்ன நடக்க போகிறது, குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகிறது, இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.